நல்ல நண்பர்களை தேர்ந்தெடுங்கள். பெற்றோர்களை விட நாம் அதிக நேரம் செலவழிப்பது நண்பர்கள் மத்தியில்தான். எனவே நல்ல நண்பர்களை தேர்ந்தெடுங்கள். உங்களுடைய நட்பு வட்டாரத்தில் இருப்பவர்கள் தவறான பழக்கங்களில் ஈடுபட்டால் அவர்களை நல்வழிப்படுத்த முயற்சி செய்யுங்கள். தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் பேட்டி. தளபதி நம்மளெல்லாம் ஒரு நல்ல நண்பனை தேர்ந்தெடுக்க சொல்கிறாரு. அந்த நண்பன் ஒரு தவறான வழியில் ஈடுபட்டிருந்தா அவனை திருத்தி நல்வழிப்படுத்தணும்னு சொல்கிறாரு. ஒருவேளை அந்த நண்பன் எக்ஸ்ட்ரீம் லெவலான கெட்ட பழக்கங்களுக்கும் கெட்ட நண்பர்களுக்கும் அடிமையாக இருந்தால் அவன்கிட்ட இருந்து நீங்கள் விலகி வந்துடுங்க. அவன் கூட இருந்து உங்கள் வாழ்க்கையும் கெடுத்துக்காதீங்க. அதனால் நண்பர்களை சூஸ் பண்ணும்போது நல்ல விதமாக பார்த்து சூஸ் பண்ணுங்க. அந்த நண்பர்களால் உங்கள் வாழ்க்கையே மாறும். ஏன்னா பெற்றோர்களை விட நாம் நண்பர்கள்கிட்ட தான் அதிக நேரத்தை செலவழிக்கிறோம் அப்படின்னு தளபதி விஜய் அவர்கள் சொல்கிறது ரொம்பவே பாராட்டத்தக்க ஒரு விஷயம். ஏன்னா இன்றைக்கி நிறைய பேரோட வாழ்க்கை கெட்டு போகிறதுக்கு காரணம் தவறான சவகாசம்தான். நண்பர்களை தவறாக வச்சுக்கிட்டு வாழ்க்கையே வீணாக்குறாங்க நிறைய பேர். அதனால் தளபதி ரசிகர்கள் யாராச்சும் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு உங்களோட நண்பர்களை சூஸ் பண்ணுறதுல உஷாராக இருங்க. ஒருவேளை கெட்ட நண்பர்கள்னு தெரிஞ்சதுன்னா அவங்கள திருத்த பாருங்க. முடியலையா அவங்கள விட்டு விலகி ரொம்ப தூரம் வந்துருங்க. அதுதான் உங்களுக்கு நல்லது.